ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கோட வீடியோ வாட்ச் ஹவர்ஸ் பற்றி தான் மெயினாக. பட் அதுக்கு முன்னாடி நிக்கிதாவோட எக்ஸாம்ஸ் இன்னைக்கு அவளை விட்டுட்டு வரலான்னு போயிருந்தோம். சரி, அது உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம்னு நினச்சேன். எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி நம்ம பாபா கோயிலுக்கு போயிட்டு பாபா கிட்ட பிளெஸ்ஸிங்ஸ் வாங்கிட்டு அப்புறம் அப்படியே பிரசாதம் கொடுத்தாங்க, அதையும் வாங்கிட்டு ரொம்ப சுட சுட பொங்கல் இருந்தது. ரொம்ப நாள் கழிச்சு அந்த பொங்கலை சாப்பிடும்போது வாவ், அப்படி இருந்தது அந்த பிரசாதம், அவ்வளோ டேஸ்ட்டு. இந்த நிக்கிதாவும் நல்லா ரசித்து ருசித்து சாப்பிட்டுட்டு இருந்தா. ஏ பொங்கலை சாப்பிட்டு கொ- போய் அங்கே தூங்கிட போறடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இல்லைம்மா அதெல்லாம் தூங்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதுதான் அவளோட பிரேக்ஃபாஸ்ட்டு. சரி சாப்பிட்டு ஒரு வழியாக வந்து ஸ்கூலில் கொண்டு போய் அவளை வந்து நான் ட்ராப் பண்ணியாச்சு. ஆஹ் அஹ் வேற ஸ்கூலில் வந்து எக்ஸாம் இருந்தது. ஸோ அங்கே கொண்டு போய் ட்ராப் பண்ணியாச்சு. நல்லா கூலாக உட்காந்துட்டு இருக்கா பாருங்க.
சில் சில் பண்ற அன்னைக்கு தானே. ஆமா, அங்க இருக்க பசங்க பாரு, கையில பேப்பரோட வச்சிருக்காங்க எல்லாரும். ஆனா எவ்வளவு கூலா உட்காந்துட்டு இருக்கு.
எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் இன்னைக்கு நான் என்ன டாபிக் பேச போறேன்னு நீங்க தம்ப்நெயில் பார்த்தே கண்டுபிடிச்சிருப்பீங்க. வாட்ச் ஹவர்ஸ் பத்தி தாங்க. என்னோட வாட்ச் ஹவர்ஸ் என்ன ஆச்சு அப்படின்றத சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். வாட்ச் ஹவர்ஸ்னா என்னன்னே தெரியல அப்படின்றவங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துறேன் நான். வாட்ச் ஹவர்ஸ் வந்து எல்லா யூடியூபர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஆஹ் அது இருந்தாதான் மானிட்டைசேஷனுக்கு நம்ம அப்ளை பண்ண முடியும், எல்லாமே இருக்கு. ஆனா அந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து கெயின் பண்றது பாத்தீங்கன்னா அவ்வளோ சாதாரண விஷயமே கிடையாது. ரொம்ப ரொம்ப கஷ்டம். நம்மளுக்கு எவ்வளோ வியூஸ் வந்தாலும் வாட்ச் ஹவர்ஸ் மட்டும் ஏறவே ஏறாது, இன்க்ரீஸே ஆகாது, அதே மாதிரி தான் இருக்கும். ஒரு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் நிச்சயமா வந்து ஒரு யூடியூபருக்கு வந்து தேவை. அது இருந்தால் தான் நம்ம மானிட்டைசேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும். ஸோ வந்து நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண சேனல்ல ஆரம்பிச்சதுலேருந்து பார்த்தீங்கன்னா பல வீடியோஸ் வந்து நாங்கள் போட்டிருக்கோம். அஹ் நிறைய வீடியோஸ் இருக்கும். ஆனால் வியூஸ் வந்து கம்மியாக தான் வந்து போயிட்டு இருந்தது. ஆ- ஆனாலும் வந்து நாங்கள் வந்து ஓகே நம்ம வந்து டவுன் ஆகக்கூடாது சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஆனால் வீடியோஸ் வந்து நிறைய போஸ்ட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் வந்து கிடைக்கும். ஆஹ் அதனால நாங்களும் வந்து ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்டு இருப்போம். அப்புறம் மெயின் வீடியோ போட்டுட்டு இருப்போம். மெயின் வீடியோ கம்மி தான், ஆனால் ஷார்ட்ஸ் வந்து அதிகமாக போட்டுட்டு இருந்தோம். இப்போ கொஞ்ச நாளா பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஷார்ட்ஸ் வந்து போடுறது இல்லை. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா நிக்கிதாக்கு வந்து எக்ஸாம் வந்து போயிட்டு இருக்கு. அதனால அவளை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோஸ் வந்து எடுக்கிறதே இல்லை. ரொம்ப நாளா என்னோட சேனல்ல ஷார்ட்ஸ் வந்து நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும், நான் வந்து கொஞ்ச நாளா வந்து வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணாம இருந்திருப்பேன். ஏன்னா எந்த விதத்துலயுமே வந்து அவளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்து இருக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்தினால தான். ஸோ நான் மெயின் வீடியோவும் வந்து போடலை, இப்போதைக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மெயின் வீடியோஸும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி வந்து போடலை. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த நாலாயிரம் வாட்ச் ஹவர்ஸ்ல வந்து ஆல்மோஸ்ட் வந்து த்ரீ தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் கிட்ட அஹ், வந்து ரீச் ஆயிட்டேன் நான். சரி ஓகே நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா வந்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜஸ்ட் என்னோட பாட்டு ரீல்ஸ் மட்டும் அந்த மாதிரி போஸ்ட் பண்ணிட்டே இருந்தேன் நான்.
ஆஹ் என்னன்னு கேட்டிங்கன்னா, சடனாக நான் சும்மா ரேண்டமாக வந்து செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா என்னோட வாட்ச் ஹவர்ஸ் டோட்டலாக ட்ராப் ஆயிடுச்சு. எனக்கு எனக்கு ரொம்ப அப்படியே பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. எனக்கு என்னடா இது, நம்ம சேனல் என்ன இப்படி ஆயிடுச்சு, மறுபடியும் நம்ம ஜீரோல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு நிலைமை வந்து லைக் இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனு. ரொம்ப அது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா வந்து இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் தான். ஆனா அதை விட வாட்ச் ஹவர்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் லைவ் இதெல்லாம் போட்டுட்டு இருப்பாங்க. அதனால அப்படி இருக்கும்போது நாங்க வீடியோஸ் போடாதனால மெயினா வந்து அது என்னோட மிஸ்டேக் தான். நான் வந்து அது கண்டிப்பா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். என்னோட மிஸ்டேக்னால தான் வந்து டோட்டலா வந்து இப்படி ட்ராப் ஆச்சு. அது ரீசன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மாதிரி அவளுக்கு எக்ஸாம் இருக்கிறதுனால நம்ம இப்போதைக்கு வந்து ஹோல்ட் பண்ணி வைக்கலான்ற ஒரே ரீசன்னால தான் நான் ஹோல்ட் பண்ணி வச்சேன். ஆனா வந்து இப்படி ஆகும்னு நினைக்கவே இல்லை. ஏன் அது அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, வாட்ச் ஹவர்ஸ் வந்து நான் கெயின் பண்றதுக்கு நான் இல்லை, ஜென்ரலா எல்லா யூடியூபர்ஸும் எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னா, அந்த ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு <laughs> வந்து நாங்க கேமராவை அங்க வச்சு இங்க வச்சு அங்க போய் இங்க போய் எடுத்துட்டு போற இடம் வர இடம் இதெல்லாமே வந்து எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஓகே நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணா நம்மளுக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் வரும், அப்பதான் நம்ம சேனல் மானிட்டைசேஷனுக்கே வந்து நம்மளால போக முடியுன்ற ஒரு மெயின் ரீசனு இதெல்லாமே தான் இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து யோசிச்சு பார்க்கும்போது அவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கெயின் பண்ணி வச்ச வாட்ச் ஹவர்ஸ் மொத்தமா இப்படி போச்சேன்ற நினைக்கும் போது அது எப்படி என்னால எக்ஸ்பிளைன் பண்றதுன்னே தெரியல. ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஆனா நான் என்ன வந்து இப்போ நியூ யூடியூபர்ஸா இருக்கிற எல்லாருக்குமே சொல்றது என்னன்னா, ஏதாவது ஒரு வீடியோஸ் வந்து போட்டுக்கிட்டே இருங்க, போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வியூஸ கொஞ்சம் ஒரு வாட்ச் ஹவர்ஸாவது உங்களுக்கு கெயின் ஆயிட்டே இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்க வந்து ஸ்டாப் பண்ணீங்கன்னா, கொஞ்ச நாள் ஸ்டாப் பண்ணா கூட இந்த யூடியூப் அல்கோரிதம் எப்படி ஒர்க் ஆகும்னா, நம்மளோட நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகுற வரைக்கும் நம்மளோட ஃபர்ஸ்ட் இருந்த வாட்ச் ஹவர்ஸ் வந்து கேன்சல் ஆயிட்டே வரும். ஆஹ் இதுதான் வந்து சிஸ்டம் வந்து அப்படிதான் ஒர்க் ஆகும். ஸோ நம்ம எவ்வளோதான் வந்து நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வச்சிருந்தாலும் இன்னும் வந்து நம்ம சேனல் மானிட்டைசேஷன் ஆகலைன்னா நம்ம ஃபர்ஸ்ட்ல போட்டிருக்க வீடியோஸோட வாட்ச் ஹவர்ஸ் அப்படியே கம்மியாகிட்டே வரும். ஒரு ஒரு நாளும் கம்மியாயிட்டே வரும். நான் வந்து இருக்கிற வேலையில அதுல அப்படியே வந்து மைண்ட் பண்ணாம நான் விட்டதுனால நான் இவ்வளோ நாளா போட்ட எஃபர்ட் மொத்தமே அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. மறுபடியும் நான் முதல்ல இருந்து எல்லா வீடியோஸும் வந்து அப்லோட் பண்ணணும், நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வரணும்னா நிறைய வியூஸ் போகணும். இது ரொம்ப முக்கியம். அதனால வியூஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. எவ்வளோ வியூஸ் போதும் அவ்வளோ வாட்ச் ஹவர்ஸ் உங்களுக்கு வந்து கெயின் ஆகும். ஆஹ் இதெல்லாம் மறுபடியும் நான் முதல்ல இருந்து ஸ்டார்ட் பண்ற மாதிரி இருக்கும். பரவாயில்ல, it's okay. என்ன பண்றது, நம்மளோட மிஸ்டேக்னால இதெல்லாம் வந்து நம்ம கத்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அதனால யாருமே வந்து எப்பவுமே ஸ்டாப் பண்ணாம நீங்க வந்து போஸ்ட் பண்ணிட்டே இருங்க. ஆஹ் மனசை மட்டும் தளர விட்டுறாதீங்க. ஏன்னா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம வந்து நம்ம சேனலை வந்து இவ்வளோ நாள் கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆஹ் நம்ம மறுபடியும் ட்ராப் அவுட் பண்ணி நம்மளால போவே கூடாது. அதனால் நானும் போக மாட்டேன் கண்டிப்பா. மறுபடியும் நான் நிறைய வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவேன். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நான் ஒண்ணு சொல்லணுங்க. என்னோட சப்ஸ்கிரைபர்ஸை ஒரு ஒருத்தங்களும் சொல்றேன், ஒரு ஒருத்தவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இந்த கொஞ்ச காலம் நான் வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணவே இல்லை, ஷார்ட்ஸும் பண்ணல. ஆனா என்னோட ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ் கூட வந்து கம்மியாகல. என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சு சரி ஓகே மறுபடியும் வருவாங்கன்ற ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டோட இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. நான் எல்லாருக்கும் நிஜமா, ஏன்னா ஒரு சப்ஸ்கிரைபர் கெயின் பண்றது ரொம்ப கஷ்டங்க யூடியூபர்ஸ்க்கு, அது எல்லாருக்குமே தெரியும், ரொம்ப கஷ்டம். இதுக்காக நாங்க வந்து ஒரு ஒரு கண்டென்ட்டும் யோசிச்சு போஸ்ட் பண்ணி அதனால நம்மளுக்கு சப்ஸ்கிரைபர்ஸ் கிடைக்கும் போது அவ்வளோ ஒரு ஹாப்பியா இருக்கும். அதனால ஒரு ஒரு சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்னோட ரொம்ப ரொம்ப நன்றி, அவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும். எனக்காக எங்களுக்காக காத்துட்டு இருந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் வந்து எல்லா வீடியோஸும் நான் வந்து இனிமே வந்து என்னால முடிஞ்ச அளவுக்கு போஸ்ட் பண்ணி கண்டிப்பா என்னோட வாட்ச் ஹவர்ஸ் மறுபடியும் கொண்டு வரணுன்றத நான் கண்டிப்பா நான் ட்ரை பண்ணிட்டே இருக்கேன். நீங்க எல்லாருமே உங்களோட சப்போர்ட்டை வந்து கொடுங்க. நீங்க வீடியோஸை வந்து பாத்தீங்கன்னா மட்டும்தான் வந்து வாட்ச் ஹவர்ஸ் எங்கனால வந்து கெயின் பண்ண முடியும். ஓகே, அதனால பிடிக்காத வீடியோஸ் வந்து யாரும் பார்க்க வந்து ஃபோர்ஸபிளா பண்ண முடியும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஆஹ் நீங்க பாருங்க, எங்களோட வீடியோஸ் எல்லாம் பாருங்க, கண்டிப்பா பிடிக்கும். நிக்கி எல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்க நிறைய வீடியோஸ் வந்து நாங்க போஸ்ட் பண்ணுவோம். என்னால என்ன வீடியோஸ் எல்லாம் that is நாங்க வந்து vlog-ஆ வந்து லைக் நாங்க என்னெல்லாம் பண்றோமோ எல்லாமே நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். மேக்சிமம் உங்க கூட ஷேர் பண்ணும்போது எனக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது. ஓகே, இதனால வந்து என்னோட சேனல் இன்னும் மானிட்டைசேஷனே ஆகல. ஓகே, அது ஆனாதான் நீங்க வந்து என்னவோ நினைச்சுப்பீங்க. நிறைய பேருக்கு யூடியூப் பத்தி என்னன்னே தெரியாது, இதுல வந்து ஏர்னிங்ஸ் எல்லாம் வருது அப்படியெல்லாம் நினைச்சுப்பாங்க. ஸோ வந்து மானிட்டைசேஷன் ஆகணும், அதுக்கு மேல நிறைய வந்து ரூல்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து யூடியூபர்ஸ்க்கெல்லாம் தெரியும். ஸோ இதனால வந்து இப்போதைக்கு எங்களுக்கு எதுவும் கிடையாது. பட் ஜஸ்ட் உங்களை என்டர்டெயின் பண்றது மட்டும்தான். ஸோ உங்களோட சப்போர்ட் மொத்தமா எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பா வந்து வெயிட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. ஸோ வாட்ச் ஹவர்ஸ்னா இதுதாங்க என்னோடது மொத்தமா கீழே போயிடுச்சு. மறுபடியும் இதை கொண்டு நான் மேலே வரணும், அதுக்கு உங்களோட சப்போர்ட் நிச்சயமா தேவை. ஸோ எங்களோட ஷார்ட்ஸ் ஆகட்டும், ஃபுல் வீடியோ ஆகட்டும், பார்த்து எங்களுக்கு சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நியூ யூடியூபர்ஸாக இருந்தீங்கன்னா வாட்ச் ஹவர்ஸ் இந்த மாதிரி ஆயிட்டா கூட கவலைப்படாதீங்க, முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா ஒரு நாள் வந்து உங்களோட சேனல் வந்து மானிட்டைசேஷன் ஆகும். என் சேனலும் கூடிய சீக்கிரம் மானிட்டைசேஷன் ஆகும். அந்த மாதிரி ஆச்சுன்னா நிச்சயமா நான் அந்த அந்த ஹாப்பி நியூஸும் இதே மாதிரி உங்க கூட ஷேர் பண்ணிப்பேன். ஓகேங்களா? நான் உங்களை அடுத்த வீடியோல பாக்குறேன். பாய்.